சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மயில்ராயன் கோட்டை நாடு,
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு,
தெற்கு வட்ட madhagupatti அரசுமகன் கருப்பர்கள் வீரர்கள்.
விரிக்க கால்கள் நாளும் எட்டி உரைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோரஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழணித்து ஊரறிய.
டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. Okay, time start now. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழகத்தின் தலைநகர் வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர்ஸ் தேவா சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா வெந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு மேலே தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர் சேவா சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு
தெற்கு வட்ட madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
களவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தமிழகத்தின் தலைநகர் எண்ணூர் தனசேகரன் பிரதர்ஸ் தேவா சார்பாக சிவகங்கை மாவட்டம்
வட சென்னை வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மயில்ராயன் கோட்டை நாடு
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
தெற்கு வட்ட madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வட சென்னை எண்ணூர் தனசேகர பிரதர்ஸ் தேவா சார்பாக
சிவகங்கை மாவட்ட பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட madhagupatti அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாவணி ஒட்டி கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிலை ஆட்டமா பலவிலை நோக்கமா?
சோழம்பட்டி தங்க நினைவு குழு முன்னாள் மாடுபிடி வீரர் அண்ணன் முருகன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என்.எம். சுரேஷ் அவர்கள் சார்பாக அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் இன்ஜினியர் பொன்முத்து டூபி கன்ஸ்ட்ரக்ஷன் மேலூர் பழனி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாய் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இறுதியில் ஆட்டமாம் சோழம்பட்டி தங்க நினைவு குழு அணியின் முன்னாள் மாடுபிடி வீரர் அண்ணன் முருகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதியில் ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
களவிலி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுப்பு திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் வாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீனியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உழைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த வட்டமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வலசை கார்த்திக் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். கோவை ஆறுமுகம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
மேலும் அவர்கள் இணைந்து வருகின்ற அத்தனை நண்பர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கோவை கண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆட்டும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
மூளையை உருக்கேற்றி என் திமிலுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர் வைத்து இழுத்தாடி
நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கி திகைத்திட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆளுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை தமிழகத்தின் தலைநகர் வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர்ஸ் தேவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசனையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கட்டித்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலோ பருத்தி விதையால் உடலை விருத்தி செய்து ஏறு ஊட்டி நடைபோட்டு அழகாக்கி பெயர் பெற்ற தன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதர்ஸ் தேவா சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி 10 நிமிடம். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கம் அம்மலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அண்ணா கொஞ்சம் சவுண்டு,
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அண்ணா மைக் செட் அண்ணா கொஞ்சம் சவுண்டு வைக்கிறேன், சவுண்டு கம்மியாயிடுச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதத்தில் கிளை வைத்து கொம்பில் பலம் வைத்து
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொழுவோர் மெய்கவர ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் துணை நிறக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் எட்டி உரைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க நாலு நாள் பாய்ச்சலுடன் நடனம் ஆட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சேவா சார்பாக
வட சென்னை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பனையூர் சுப்பிரமணி தேவர் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் தாய்மொழி தமிழுக்காக கோவில் கட்டி வழங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடித்தார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களை விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காதலிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டில் ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகர பிரதேஷ் தேவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் கருப்பன் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வலசை கார்த்திக் ராயர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமிகளே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
வீரம் விவேகம் ஒரு சேர வெற்றி பெற வருவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையா காலை எரிகளாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் மருதிப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் கவியரசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கமங்கலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வலசை கார்த்திக் ராயர் அவர்கள் சார்பாக 501, முறையர் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் என்னும் சுரேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வர இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம் கடைசி 4 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் ஆப்பிள் முராஸ்கான் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் சார்பாக PSK நண்பர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் நோக்கம் அள்ளி நந்திட
வீரர்கள் நோக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டில் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை நோக்கம் மருந்து
தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கு
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் மார்தட்டி சொல்லும் மாட்டா
அதுதான் வட நெஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலை காலையும் சிலிர்க்கின்றது.
சில சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை சிங்கத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கத்திற்கு பெருமை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆத்திக்காடு பாக்கியா தேவர்கள் சார்பாக 21 சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த. பாட்ட விட்டுருங்க, பாட்ட விட்டுருங்க.
கவனம் கவனம் கவனம்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் madhagupatti அரசுமகன் கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில்
எஸ் என் சுரேஷ் அவர்கள் சார் ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பரூர் வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள்.
அருமையான ஒரு வளர்ப்பு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த மாட்டினுடைய உரிமையாளர் சங்கரனை ஒரு ஆள் மட்டும் வாங்கினேன். மாட்டில் உரிமை.